அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 19/7/2024, வெள்ளிக்கிழமை, ஜூலை மாதம், குரோதி ஆண்டு ஆடி மாதம் 3ஆம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் புறங்கூறாமை, குறள் 181. அறம் கூறான் அல்லச் செய்யினும் ஒருவன் புறம் கூறான் என்றால் இனிது. தெளிவுரை: ஒருவன் அறத்தை புகழ்ந்து கூறாமல் இருந்தாலும் பரவாயில்லை, மற்றவனை பற்றி புறங்கூறாமல் இருக்கிறான் என்று சொல்லப்படுதல் நல்லதாகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். நிம்மதிக்காக பயணங்கள் ஏற்படும். பணி உயர்வு வேண்டியபடி இடமாற்றம் உண்டாகும். இன்று தொழிலிடங்களில் அங்கீகாரம் கிடைக்கும். ஆனாலும் சிலர் தாமாகவே மேலதிகாரிகளுடன் இணக்கம் இல்லாமல் ஊர் ஊருக்கு மாற்றலாகி கொண்டே இருக்கும் நிலைக்கு தள்ளப்படுவார்கள். குடும்பத்தில் குழந்தை பிறப்பு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இன்று வேலையிலிருந்து தொழிலுக்கு மாற நினைக்கும் உங்களுக்கு இன்று புதிய தொழில் மற்றும் பணி வாய்ப்புகள் வந்து சேரும். மேல் படிப்பிற்காக வெளிநாடு செல்லும் விருப்பம் இருக்கும் உங்களுக்கு ஆனாலும் அம்மாவின் உடல் நலம் குறித்த கவலை, அதனால் தடைதான் ஏற்படும். இன்று வண்டியில் செல்லும் பொழுதோ அல்லது பெரும்பாலுமே கவனமாக இருக்க வேண்டும். கால்களில் காயம் ஏற்பட அதிகபட்ச வாய்ப்பு உண்டு. இன்று நீங்கள் உங்களது பொறுப்புகளை புரிந்து செயல்படுவீர்கள். பெரிய மனிதர்களின் நட்பும் அறிவுரைகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று சுற்றுலா செல்வது பற்றி, அதாவது தொழில் நிமித்தமாகவோ அல்லது குடும்பத்திலோ முடிவு எடுப்பீர்கள். இன்று கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். புதிய புதிய கல்வி முறைகள் புகுத்தப்படும். நீங்கள் ஆசைப்பட்டபடி அசையா சொத்துக்கள் வந்து சேரும் இன்று. ஆனால் பதிவு செய்வதற்கு முன்பு ஆவணங்களை சரிபார்த்து கொள்ள வேண்டும். மகனின் அரசு வேலைக்காக செலவழித்த பணம் வேலை கிடைக்குமா அல்லது பணமாவது திரும்பி கிடைக்குமா என்ற மனக்குழப்பம் இன்று குடும்பத்தில் ஏற்படும். ஆனாலும் இது போன்ற சந்தர்ப்பங்களில் ஜோதிடம் பெரும்பாலும் கை கொடுக்கும். உங்களுக்கு அரசு வேலை உண்டா இல்லையா என்பதை ஜாதகத்தை தெரிந்து கொண்டு பின்பு அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இதனால் பணம் மற்றும் நேரம் விரயமாகாமல் மன உளைச்சலும் ஆகாமல் பார்த்து கொள்ள முடியும். இன்று காதல் எண்ணம் அதிகமாகும். பயந்த சிந்தனையும் எதிர்மறை சிந்தனையும் உடைய உங்களுக்கு இன்று கெட்ட கனவுகளால் அவதிதான் ஏற்படும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த திருமண பேச்சுவார்த்தை முடிவுக்கு வரும். அதன் பொருட்டு ஆடம்பர பொருள் சேர்க்கையும் ஏற்படும். பணத்தின் மீது இன்று ஆசை அதிகமாகும் உங்களுக்கு.
விவசாய பொருட்களை உற்பத்தி செய்து சந்தைப்படுத்துபவர்கள் தங்கள் விளைபொருட்களை வெளியிடங்களுக்கு எடுத்துச் செல்ல வாகனம் தேவைப்படும். அரசுடைமையாக்கப்பட்ட வங்கியில் கடனாக பெற்று வாகனம் வாங்குவீர்கள் என்று. மற்ற மதத்தினரோடு உறவு ஏற்படும் இன்று. இன்று ஏற்றுமதி, இறக்குமதி, அயல்நாட்டு பணி, அயல்நாட்டு தொழில், வேளாண்மை, மாலுமி, கப்பல், கப்பல் பணி செய்பவர், செவிலியர், மருத்துவம், போக்குவரத்து தொழில் இவைகளில் நல்ல லாபம் கிடைக்கும். இன்று வயிற்று உபாதைகள், வாதம் சார்ந்த சிக்கல்கள் ஏற்படும். கண்கள் தொடர்பான ஒற்றை தலைவலி, ஒவ்வாமையால் ஏற்படும் ஒற்றை தலைவலி இருக்கும். நரம்பு தளர்ச்சி, முடி உதிர்தல், பரம்பரை நோய்கள், நீரில் மூழ்குதல், குடல் இறக்கம், அறுவை சிகிச்சை, சிராய்ப்பு, ஈரல் நோய்கள், பல் நோய்கள், கர்ப்பம் களைதல், செப்டிக் ஆவது இப்படியாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்று அருண், ராஜா, லாவண்யா, சாமி, அசோகன், காந்தி, சரவணன், பிரணவ், பரத், கோடீஸ்வரன், பாக்கியலட்சுமி, ராஜலக்ஷ்மி, புஷ்பராஜ், அருள்வேல், ஜெயராஜ், கந்தசாமி, தினேஷ், முத்துமணி, இந்திராணி, அழகேசன் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்படும். இன்று அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம், தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள், திரையரங்கம் இப்படியாக சென்று வருவீர்கள். தானியங்களில் கோதுமை, தனியா, மிளகு, எள், கடுகு, பச்சை பயிறு இப்படியாக எடுத்துக்கொள்வீர்கள். பழங்களில் கொய்யா மற்றும் திராட்சை எடுத்துக்கொள்வீர்கள். இன்றைய சமையலில் முள்ளங்கி, முருங்கை, பீர்க்கங்காய், புடலங்காய், மேரக்காய் இப்படியாக இருக்கும். இன்று பச்சை, ஆரஞ்சு, ரோஸ், பிங்க், மெரூன் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.